நண்பர்களே, பட்ஜெட் விலையில் வந்து ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது வந்து Hero Bbikes தான். Hero Bbikes வந்து பெரும்பாலும் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பிடிக்காது. ஆனால் ஒரு ஃபேமிலி மேனுக்கு, ஒரு மார்க்கெட்டிங் சைடில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை அப்படின்னா மைலேஜ் அதிகமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தேர்வாக இருக்கும். இப்போ வந்து மத்திய அரசாங்கம் பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு நூற்றி இருபத்தஞ்சி சிசி அதற்கு கீழே இருக்கக்கூடிய பைக்குகளுக்கு கட்டாயமாக வந்து சிபிஎஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஹீரோ நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் வந்து சிபிஎஸ் அப்படிங்கிறது வந்து ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டிகிரேட்டட் பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மெக்கானிசம் வந்து ஒன்று தான். ரியர் பிரேக் வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரண்ட் ரியர் ரெண்டுமே வந்து அப்ளை ஆகும். எதற்காக அப்படின்னா ஸ்கிட் ஆகாமல் இருக்கும், ஓரளவுக்கு வந்து பாதுகாப்பு வசதி அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபியூச்சர் வந்து கண்டிப்பாக பைக்குகள் இருக்கணும் அப்படின்னு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ நிறுவனம் வந்து அதிரடியாக ஒரு ஐந்து பைக்குகளை வந்து ஐபிஎஸ் வசதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல வந்து ஹீரோ ஹெச்எஃப் டியூலக்ஸ். இந்த பைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஐ த்ரீ எஸ் வசதியும் வந்து இருக்குது, ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப் சிஸ்டம். இப்போ அதோடு சேர்த்து வந்து ஐபிஎஸ் வசதியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஐநூறு ரூபாய் கூடுதல் விலையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலை விட ஐபிஎஸ் வசதி இருக்கக்கூடிய பைக் வந்து ஐநூறு ரூபாய் கூடுதல் விலையில் வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து ஸ்பிளண்டர் ப்ளஸ். ஸ்பிளண்டர் ப்ளஸில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஸ்பிளண்டர் ப்ளஸை விட ஐபிஎஸ் வசதியோடு வரக்கூடிய ஸ்பிளண்டர் ப்ளஸ் வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கூடுதல் விலையில் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பேஷன் ப்ரோ மற்றும் பேஷன் எக்ஸ் ப்ரோ இந்த ரெண்டு பைக்குகளும் வந்து அறுநூத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து கூடுதல் விலையில் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Glamour. மேலே சொன்ன பைக்குகள்லாம் வந்து நூற்றி பத்து சிசி ரகத்தில் வரக்கூடிய பைக்குகள். கிளாமரை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தஞ்சு சிசி செக்மெண்ட்டில் வரக்கூடிய பைக்கு, ஷைனுக்கு அடுத்தபடி அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய ஒரு பைக்கு. கிளாமரில் வந்து நார்மல் கிளாமரை விட ஐபிஎஸ் வசதியோடு வரக்கூடிய Glamour பைக் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கூடுதல் விலையில் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால வந்து நூற்றி பத்து சிசியில் பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து Hero Glamour பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஐபிஎஸ் வசதியோடு வரக்கூடிய பைக்கை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். உங்களுக்கும் வந்து பாதுகாப்பான ஒன்றா இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.